நீ பெத்த பொண்ணுக்கு டான்ஸ் எதுக்குன்னு எந்த நேரத்துல இந்த சனியை கேட்டுச்சோ? என்னதான் மனசு இருந்தாலும் குமரிக்கு மாப்பிள்ள பார்க்கலாம். வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தா இப்படி வாய் கொழுப்பு இருக்குமா? கதை பிரியர்களுக்கு வணக்கம். உங்களுக்கான இன்றைய கதை திரு சு.சமுத்திரம் அவர்கள் எழுதிய காகித உறவு சிறுகதை. அந்த விண்ணப்பத்தோட முதல் வரிசையில பெயர் அப்படின்ற வார்த்தைக்கு முன்னாடி மாடசாமின்னு எழுதினான். ரெண்டாவது வரிசையில உத்தியோகம் அப்படின்ற வார்த்தைக்கு பக்கத்துல அக்கௌண்டன்ட் அப்படின்னு நிரப்பினான். அடுத்த வருஷம் மூணாவது அதுவோ சம்பளத்துக்குன்னு ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. சம்பளமா? எந்த சம்பளம்? அடிப்படை சம்பளம் ஐநூறு ரூபாயா இல்ல அலவன்ஸோட சேர்ந்த தொகையா? இதுல எதை எழுதுறது அப்படின்னு கொஞ்சம் குழம்பினாலும் ஒரு வழியா அதையும் எழுதி முடிச்சான் மாடசாமி. கடந்த முறை என்ன காரணத்துக்காக பணம் எடுக்கப்பட்டது அப்படின்ற வரிசைய பூர்த்தி செய்ய போறப்பதான் மாடசாமி கொஞ்சம் தடுமாறினான். ஏன்னா மறக்கக்கூடிய விஷயமா அது. ரெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி அவனோட சொந்த ஊரான அந்த கிராமத்துல அவனோட அப்பா உயிரோட இருக்கிறப்பவே அப்பா இறந்த ஈமச்சடங்குக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு மனு போட்டிருந்தான் மாடசாமி. அவன் எந்த நேரத்துல அப்படி எழுதினானோ என்னவோ தெரியல. அடுத்த மாசம் அதே தேதியில அவனோட அப்பா இறந்து போயிட்டாரு. அவரோட ஈமச்சடங்குக்காக வாங்கின பணத்தை அஞ்சு பவுன்ல தங்க சங்கிலி வாங்கி தன்னோட மகள் ஸ்டெல்லாவோட கழுத்தை நிரப்பியாச்சு. அப்பா இறந்தப்போ தங்கச்சங்கிலிய மகளோட கழுத்துல இருந்து இறக்கவும் மனசில்ல, ஈமச்சடங்குக்கு சித்திக்கு பணம் அனுப்பவும் மனசில்ல. அடுத்த வரிசையில எவ்வளவு தொகை வேண்டும் அப்படின்னு இருந்தது. அதுக்கு பக்கத்துல மூவாயிரம் ரூபாய்னு எழுதி ஒரு வழியா கடைசி வரிசைக்கு வந்தான். அந்த விண்ணப்பத்திலேயே அவனுக்கு எரிச்சல் தர்ற வரிசையே அதுதான்னு சொல்லலாம். ஏன்னா என்ன காரணத்துக்காக பணம் வேணும் அப்படின்னு அவன் சொல்லியே ஆக வேண்டிய வரிசை தான் அது. இறந்து போன ஐயாவை ரெண்டாவது முறையா சாகடிக்கவும் முடியாது. சரி, அப்ப அம்மாவை? ம் அவ சித்தி தானே, அம்மா இல்லையே அப்படின்னு யோசிச்ச மாடசாமி, ம் வேண்டாம் வேண்டாம், ஏற்கனவே இந்த வரிசையில ஐயாவை எழுதிதான் அவர் போய் சேர்ந்தாரு. இப்போ இவளை எழுதி இவளும் போய் சேர்ந்துட்டா அந்த ரெண்டு தங்கச்சி சனியன்களும் நமக்கு பாரமா வந்து உக்காந்துருங்களே, யார் அதுகளுக்கு சீர் செஞ்சு அழுவுறது? பேசாம பப்பிக்கும் ஸ்டெல்லாவுக்கும் காது குத்திட்டாதான் என்ன? அவங்களுக்கு தான் ஏற்கனவே இது மாதிரி பேப்பர்ல ரெண்டு மூணு தடவை காது குத்திட்டோமே, இனி இந்த காது குத்து காரணமெல்லாம் எடுபடாது. வேற என்ன எழுதுறது அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தன்னோட சீட்ல வந்து உட்கார வந்தப்போ, என்னாச்சு அப்படின்னாரு அந்த அலுவலகத்தோட நிர்வாக அதிகாரி. கொஞ்சம் மூளைய குழப்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மாடசாமி பதில் சொல்லும் போதே தபால்காரன் அந்த லெட்டரை நீட்டினான். அந்த லெட்டர் கவரை பார்த்தப்பவே கிராமத்துல இருந்து தமயந்தி தான் எழுதியிருக்கான்னு மாடசாமிக்கு தெரிஞ்சது. இந்த சனியனுக்கு வேற வேலையே இல்லை, எப்பவும் பாடின பாட்டையே பாட வேண்டியது அப்படின்னு முணுமுணுத்துட்டே அந்த கடிதத்தை விரிச்சான் மாடசாமி.
அன்பில்லாத அண்ணாவுக்கு அந்த கடவுளோட அருளால நானும் என் விரக்தியும், எழுபது வயது அம்மாவும் அவளோட நோயும், இருபத்தெட்டு வயது தங்கச்சி கல்யாணியும் அவளது கல்யாண நிராசையும் வழக்கம் போல நல்லபடியாகவும் ஒற்றுமையாகவும் சொத்தில்லா சுகத்தோட சுகமில்லாத மனதோடையும் இருக்கிறோம். இது மாதிரி நீயும் உன் ஸ்கூட்டரும், அண்ணியும் அவங்களோட நகைங்களும், பப்பியும் அவளோட டான்ஸும், ஸ்டெல்லாவும் அவளோட அஞ்சு பவுன் சங்கிலியும் நல்லா இருக்கணும்னு நான் சத்தியமா கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அண்ணா, நல்லா நினைச்சு பாரு. அப்போ உனக்கு வயசு மூணு தான் இருக்கும். உன் அம்மா, அதான் என் பெரியம்மா, உன்னை விட்டு போய் சேர்ந்துட்டா. எனக்கு விவரம் ஏதும் தெரியாத வயசுல உன் சின்னம்மா, அதான் என் அம்மா, உனக்கு ஏதாவது கொடுமை செஞ்சாலோ என்னவோ எனக்கு தெரியாது. அவ உன்கிட்ட ஒரு இளைய தாய் மாதிரியா நடந்துக்கிட்டா. உன்னை வளர்த்து ஒரு ஆளாக்கணும்னு உழைச்சு உழைச்சு உடம்பு இளைச்சவளாத்தான் போனான். இதை எந்த கோவில்ல வேணாலும் நான் கற்பூரத்தை அணைச்சு சத்தியம் பண்ணுவேன். அந்த கடவுள் புண்ணியத்துல உனக்கு ஒரு ஆம்பளை புள்ள பிறக்கட்டும் அப்படின்னு பக்கத்துல உள்ளவங்கெல்லாம் சொல்லும்போது, எனக்கு தான் என் மகன் மாடசாமி இருக்கானே, அவன் கை கால் சுகத்தோட இருந்தாலே போதும் அப்படின்னு அவ சொல்றத என் காது பட நானே பல தடவை கேட்டிருக்கேன். அவன் படிச்ச வரைக்கும் போதும், நமக்கு தோளுக்கு மேல ரெண்டு பொட்டை பிள்ளைங்க வேற இருக்குது, அதனால அவனை வேலைக்கு மனு எழுதி போட சொல்லு அப்படின்னு அன்னைக்கு அப்பா சொல்லும் போது உன்னை மேற்படிப்பு படிக்க வச்சுதான் ஆகணும்னு அப்பா கிட்ட உனக்காக வாதாடி ஜெயிச்சவதான் என் அம்மா. உன் வயித்துல பிறந்த பிள்ளைங்கள்ல உன்னையாவது நீ படிக்க வைக்கணும் அப்படின்னு அப்பா கேட்டுக்கிட்டதால ஏதோ என்னை எஸ்எஸ்எல்சி வர படிக்க வச்சா. நான் பியூசி படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நீ காலேஜில் கஷ்டப்படாம படிக்கிறதுக்கும் ஹாஸ்டல் செலவுகளுக்காகவும் என்ன படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா என் அம்மா. வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்லயே நீ காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு வந்து நின்ன. வீட்டுல ரெண்டு குமரிங்க கல்யாண வயசுல இருக்கிறப்போ இவனுக்கு என்ன இப்ப அவசரம், அதுங்களை கரையேத்திட்டு அப்புறம் பாப்போம் அப்படின்னு நம்ம அப்பா சொன்னப்போ உனக்காக அவர்கிட்ட போராடி உன் கல்யாணத்தை மேலதாளத்தோட நடத்தி வச்சவதான் என் அம்மா. கல்யாணத்துக்கு பிறகு நீ வீட்டுக்கு பணமும் அனுப்புறது இல்ல. அப்பாவுக்கு அந்த கவலையை விட வயசுக்கு வந்த ரெண்டு பொண்ணுங்களையும் எப்படி கரை சேர்க்க போறோன்ற கவலை தான் வாட்டி வதச்சிச்சு. அந்த கவலையோடு அவரும் போய் சேர்ந்துட்டாரு. எப்படியோ ஒரு வழியா அப்பாவோட ஈமச்சடங்குக்காவது வந்து சேர்ந்து நிலத்தை வைக்கிறதுக்கு கையெழுத்தும் போட்ட. வந்த பணத்துல அப்பாவோட ஈமச்சடங்குக்கும் அம்மாவுக்கு வெள்ளை புடவை வாங்குறதுக்கும் வேற வழி இல்லாம அனுமதி கொடுத்த. அதுக்காக நாங்க உனக்கு நன்றியும் தெரிவிச்சிட்டோம். ஏதோ வாய் தவறி பெசன்ட் நகர்ல குவார்டர்ஸ்ல தான் தங்கியிருக்கேன், வசதியா தான் இருக்கும், வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீயும் போயிட்ட. ஆதரவில்லாத அனாதைங்க நாங்க, வேற எங்க போவோம்? சரின்னு கிளம்பி உன் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். வாசல் வரைக்கும் வந்த அன்னைக்கு வாங்கன்னு கூப்பிட மனசு இல்ல. ரூம்குள்ள போயிட்டா. எங்களை பார்த்து ஓடி வந்த அந்த பிள்ளைங்களையும் கூட அடிச்சா. மாசம் பிறந்தா வேலைக்காரிக்கு எதுக்கு இனி இருபது ரூபா பணம்? அதான் என் அம்மா வந்துட்டாளே, சம்பளம் இல்லாத வேலைக்காரியா? வேலைக்காரிக்கு நீங்க கொடுக்குற பழைய சொத்தை தான் என் அம்மாவும் தின்னா.
குழந்தைங்களை ஸ்கூல்ல விடுறதுக்கும் அழைச்சிட்டு வர்றதுக்கும் மாசம் இருபது ரூபாய்க்கு ஒரு ஆயாவை வேலைக்கு வச்சிருந்தீங்க. நாங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த பதவியை எனக்கு கொடுத்தீங்க. துணி துவைக்கிறதுல இருந்து கடகண்ணிகளுக்கு போயிட்டு வர்ற வர எல்லாம் கல்யாணி பண்ணினா. நீ ஆபீஸ்க்கு போனது ரூம்குள்ள போற அண்ணி மதியம் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வெளியில எட்டி பார்த்தா. இதுல அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஆயிரம் குறை வேற. இது எதையுமே கண்டும் காணாதது மாதிரி பொறுத்துட்டு இருந்தாலே என் அம்மா எதுக்காக எல்லாம் நீ மனசு நோக்க கூடாதுன்னோ எங்களோட எதிர்காலத்தை மனசுல வச்சுந்தான். எங்க பப்பிக்கு வரவன் கலெக்டரா இருப்பான், இல்லைன்னா சயின்டிஸ்டா இருப்பான் அப்படின்னு எங்க காது பட அண்ணி பேசும்போது நாங்க கொஞ்சம் பொறாமப்பட்டதும் உண்மைதான். கல்யாண வயசா ரெண்டு குமரிங்க வீட்டுல இருந்தோம் எங்களோட கல்யாண ஆசையெல்லாம் நிராசையாவே நிக்குது. இதுல இன்னும் வயசுக்கே வராத பப்பிக்காக அண்ணி கனவு காண்றதை பத்தி அம்மா கிட்ட சொன்னப்போ அம்மா எங்களை ஏசுன ஏச்சுக்களை இந்த கடிதத்துல சொல்ல முடியாது. பெசன்ட் நகர்ல இருக்கிற அந்த சித்தி விநாயகரை அதிகாலை ஒன்பது முறை சுத்தி வந்தா கல்யாணம் கை கூடும்னு பக்கத்து வீட்டு மாமி சொன்னாங்க. நானும் சுத்தி வந்தேன். அவங்க சொன்ன மாதிரி வரணும் வந்துச்சு. உனக்கு ஞாபகம் இருக்குமே, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை நிறைஞ்ச பௌர்ணமி வேற. நாலாயிரம் ரொக்கமும் நகையும் போட்டா போதும்னு திருவான்மியூர்ல மளிகை கடை வச்சிருக்க பையனுக்கு என்ன கேட்டாங்க. என்னது நாலாயிரமா? நாலாயிரம் ரூபாய்க்கு நான் எங்க போறது? ஏற்கனவே ஸ்கூட்டர் கடன், ஜிபிஎஃப் கடன், எக்ஸாம் ஃபீஸு, பால் கார்டு, அது இதுன்னு ஒரு பைசா மிஞ்சிறதில்ல. இதுல அவ்வளோ தொகைக்கு நான் என்ன பண்ண முடியும்னு உன் பொறுப்புகளை நீ தட்டி கழிக்க பார்த்த. ம் மனசு இருந்தா மார்க்கம் இல்லாமலா போகும் அப்படின்னு அம்மா வாயை திறந்தா. ச்சே, இந்த சனியனுங்க வந்ததுல இருந்து எனக்கு நிம்மதியே இல்லாம போச்சு. போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணனோ தெரியல. எவளுக்கோ எல்லாம் செஞ்சு அழணுமா? வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தா இப்படி வாய்க்கொழுப்பு இருக்குமா? என்னதான் மனசு இருந்தாலும் குமரிக்கு மாப்பிள்ளை பார்க்கலாம், கிளவியா போனவளுக்கு மாப்பிள்ளை கிடைக்கிறதானே லேசுப்பட்ட காரியமா அப்படின்னு அண்ணி வார்த்தைகளை கொட்டினா. நீயாவது அண்ணியை தடுத்து கேட்டிருக்கலாம், இல்ல பதிலுக்கு நானாவது சும்மா இருந்திருக்கணும். அம்மா சொன்னதுல என்ன நீ தப்பு இருக்கு? மனசு இருந்தா மார்க்கமும் தானா வரும். ஏன் நீங்க போட்டிருக்க நகை எனக்கு போடக்கூடாதா? சின்ன பொண்ணு இந்த ஸ்டெல்லாவோட சங்கிலியை எனக்கு தரக்கூடாதா? ஜடம் மாதிரி கிடக்கு இந்த ஸ்கூட்டர், இதை வித்து இந்த ஜடங்களை நீங்க கரையேற்ற கூடாதா? சரி, எதையும் விற்க வேண்டாம். நீங்க தான் பிஏ வர படிச்சிருக்கீங்களே, நீங்க கொஞ்ச நாள் வேலைக்கு போய் எங்களுக்கு ஒரு வழி பண்ணக்கூடாதா? அண்ணன் ஒரு நாளைக்கு மூணு ரூபாய்க்கு மூணு பாக்கெட் சிகரெட் பிடிக்கிறாரே, தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஒரு வைராக்கியத்துல அதை விட்டா மாசம் நூறு ரூபாய் தேரும். அதெல்லாம் கூட போகட்டும், பப்பிக்கு இப்போ முப்பது ரூபாய் செலவு பண்ணி டான்ஸ் முக்கியமா? வெறும் பதினஞ்சு ரூபாய் கொடுத்திருந்தா டைப்ரைட்டிங் கத்துக்கிட்டு நான் ஒரு வேலைக்கு போய் எனக்கு நானே ஒரு வழி பண்ணியிருப்பனே.
முடியாததுன்னு உலகத்துல எதுவுமே இல்லை அண்ணி, மனசுதான் வேணும் அப்படின்னு ஒரு வேகத்துல நானும் கேட்டுட்டேன். நான் அப்படி பேசி இருக்க கூடாதுதான். அதுக்கெல்லாம் நஷ்ட ஈடு கொடுக்குற மாதிரி தான் என் அம்மா என் தலைமுடியை வளைச்சு பிடிச்சு முதுகுல பெடரியலன்னு மாத்தி மாத்தி அடிச்சாலே. இந்த திமிர் பிடிச்ச கழுத பேசுறத தப்பா நினைச்சுக்காதப்பா, பால் கொடுக்குற மாட்டையே பல்ல பிடிச்சு பாக்குற ஜென்மம் இது அப்படின்னு உன் காலில் விழுந்து கும்பிட்டாலே என் அம்மா. அவளை பார்த்தப்போ எனக்கு அனுதாபம் மட்டும்தான் வந்துச்சு. என் போதாத நேரமோ என்னமோ, பப்பிக்கு ஜுரம், சீசன் கோளாறுனால வந்த ஜுரமா இருந்தாலும் அண்ணி சும்மா விடுவாளா? நீ பெத்த பொண்ணுக்கு டான்ஸ் எதுக்குன்னு எந்த நேரத்துல இந்த சனியை கேட்டுச்சோ. இப்ப என் பொண்ணுக்கு உடம்பெல்லாம் ஆடுது. இனி இவளுக்கு அந்த வீட்டுல இருக்கக்கூடாது, ஒண்ணு இவளுக போகணும் இல்லை நான் போகணும் அப்படின்னு ஆர்ப்பாட்டம் செஞ்சா. அடுத்த ரெண்டு மூணு நாட்கள்லயே மூணு டிக்கெட்டுகளை வாங்கி வந்து நீயும் எங்க முன்னாடி நீட்டுன. கிராமத்துக்கு வந்த பிறகு உன் லெட்டருக்காக ஏங்காத நாள் கிடையாது. லெட்டர் வந்திருக்கா அப்படின்னு உனக்காக போஸ்ட்மேன் கிட்ட பேசி பேசி இப்போ அவருக்காகவே பேச ஆரம்பிச்சிட்டேன். முப்பது வயசான பிரம்மச்சாரி தான் அவரு. என்ன மாதிரியே அவரும் எஸ்எஸ்எல்சி தானா. எப்படியோ அந்த பெசன்ட் நகர் சித்தி விநாயகர் என்னை ஏமாத்திரல. எங்களோட மனசு ஒத்து போயிடுச்சு. அவரு ரொம்ப நல்லவர். ஏன்னா பேனா பிடிக்காத உத்தியோகம் பார்க்கறாரு பாரு. அப்புறம் ரொம்ப நம்பிக்கையானவரும் கூட. ஏன்னா அதிகம் படிக்கல. இன்னும் ஒரு வாரத்துல தோரணமலை முருகன் கோவில்ல தான் எங்க கல்யாணம். கல்யாணத்துக்கு நீ வந்தா தாரவாத்து கொடுக்க ஒரு ஆள் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. பணம் இல்லை அப்படின்னாலும் வர்றதுக்கு எப்படியாவது டிக்கெட் வாங்கிட்டு வந்து சேர்ந்துரு. போறதுக்கு அவரே டிக்கெட் வாங்கி தந்துருவாரு. இப்படிக்கு ஒன்று விட்ட தங்கை தமயந்தி. அந்த கடிதத்தை முழுவதுமா படிச்ச மாடசாமி அதை கோபத்தோட வீட்டுல மனைவி கிட்டையும் வந்து காட்டினான். லெட்டரா எழுதியிருக்கா லெட்டரு? அந்த காலத்துல பில்லி சூனியம் வைக்கிறதுக்கு மந்திர சொல்ல இப்படிதான் மறைச்சு வச்சு எழுதுவாங்களாம். நம்ம நாசமா போகணும்னே சாபம் விட்டுருக்கா. ஒரு நாலஞ்சு நாட்கள் ஓடிடுச்சு. மாடசாமிக்கும் அவனோட மனைவிக்கும் தமயந்தியோட கல்யாணம் ஞாபகம் இருக்கோ இல்லையோ, அந்த ஜிபிஎஃப் லோன் மட்டும் மறக்கல. லோனுக்கு என்ன காரணம் சொல்லி எதை அத்தாச்சியா காட்டட்டும் அப்படின்னு மனைவி கிட்ட கேட்டான் மாடசாமி. ஆ, அதான் தமயந்தியோட கல்யாணம் இருக்குல்ல, தமயந்திக்கு கல்யாணம்னு சொல்லுங்க. அவ வேணா அவங்கள அண்ணனா நினைக்காம இருக்கலாம், ஆனா நீங்க அப்படியா? தங்கச்சிங்கிறத மறக்காம தானே இருக்கீங்க. கல்யாண நோட்டீஸை வச்சு அனுப்புங்க. ம், அது எப்படி முடியும்? அது நியாயம் இல்லை. எது நியாயம் இல்லை? இன்னையோட உறவு போயிட போதா என்ன? நாளைக்கே அவ வாயும் வயிறுமா இருந்தா நாம தானே கவனிக்கணும். அத்தையையும் கல்யாணியையும் அவ அடிச்சு விரட்ட மாட்டான்றது என்ன நிச்சயம்?
அப்பவும் நாம தான் கவனிக்கணும் அப்படின்னு மனைவி சொன்னாலும் மாடசாமிக்கு மனைவியோட யோசனையில விருப்பம் இல்லை. ரெண்டு நாள் யோசிச்சான். மூணாவது நாள் விண்ணப்பத்தோட அழைப்புதலையும் வச்சு என்னை விட்டா என் அருமை தங்கச்சிக்கு வழி இல்லை அப்படின்னு விளக்கமா எழுதி அனுப்பினான். நான்கு நாட்கள்ல மூவாயிரம் ரூபாய் பணமும் கிடைச்சு அது பப்பி பேர்ல பிக்சட் டெபாசிட்டாவும் மாறிடுச்சு. பப்பிக்கு ஒரு வழி பண்ணியாச்சு, ஸ்டெல்லாவுக்கு அப்படின்னு மாடசாமியோட மனைவி யோசிச்ச போதான் அரசாங்க கஜானாவில் மாடசாமி பேர்ல இருக்கிற அடிஷ்னல் கிராக்கிப்படி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தேரும். தன்னோட உறவுக்காரங்கள்ல ஒருத்தருக்கு தீராத நோய் ஏதாவது இருந்தா மருத்துவர் அத்தாட்சியோட காட்டினா அவ்வளவு பணத்தையும் கொடுத்துருவாங்க அப்படின்றது அவளோட நினைவுக்கு வந்தது. தான் கணவனோட சித்திக்கு தான் தீராத வாத நோய் இருக்கே, அவ சென்னையில இருந்தப்போ அவளுக்கு மெடிக்கல்ல வாங்கின மருந்து பில்கள் எல்லாம் அத்தாட்சியா காட்டி ஒரு வழியா அந்த ரெண்டாயிரம் ரூபாயும் வாங்கிடணும் அப்படின்னு திட்டம் போட்டுட்டு இருந்தா மாடசாமியோட மனைவி. காசு, பணம், பைசா, துட்டு, ரூபாய்னு எந்த வார்த்தைகள்ல சொன்னாலும் சரி, அது எல்லாம் இந்த ஒரு பொருளை தான் குறிக்கும். காலங்கள் எத்தனை மாறினாலும் சரி, ஒருவருடைய தேவைக்காக வெறும் காகிதங்கள்ல மட்டுமே உறவுகளாக பயன்படக்கூடிய இந்த மாதிரி பல காகித உறவுகள் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. இது மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம எமோஷன் மிங்கிள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல கதையோட இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன்.